நல்ல தரமான சாக்லேட்டுங்கிறது ஷாப்பிங் மால்ல தான் விற்கணுமா என்ன? பெட்டி கடைகளை விற்க கூடாதா? இல்ல பெட்டி கடைங்கிறதுனால குச்சி மிட்டாய் குருவி ரொட்டி இது மட்டும்தான் விற்கணுமா? இதே போலதான் நமக்கு தான் வியூஸும் வரல, வாட்ச் ஹவர்ஸும் இன்க்ரீஸ் ஆகலன்ட்டு உனக்கு நீங்களே கேட்டுக்கிட்டாலும் சரி, மத்தவங்க உங்களை பார்த்து கேட்டாலும் சரி. ரீசெண்டா ஒரு சேனல் பார்த்தேன்ப்பா, மூணு நாலு வீடியோஸ் கூட முழுசா இல்லை, three point eight K subscribers. எப்படிதான் இந்த மேஜிக்லாம் இவங்க பண்றாங்கன்னு நமக்கு தெரியும். அவங்களுக்கு டேலண்ட் இருக்கு, நமக்கு டேலண்ட் இல்லைன்னு நினைச்சா அது நம்மளோட முட்டாள்தனம். இந்த இடத்துல கொஞ்சம் யோசிக்கணும், என்ன கொஞ்சம் மாத்தி யோசிக்கணும். யார் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, என் முயற்சியை நான் கைவிட மாட்டேன்னு சொல்றவங்களுக்கெல்லாம் ஒரு கிளாப்ஸ். நான் பாட்டுக்கு செய்வேங்கிறத விட அங்க என்ன பாட்டு தேவையோ அதை தெரிஞ்சு கூவுறது நல்லா இருக்கும். தெரிஞ்ச கான்செப்ட், தெரியாத கான்செப்ட், குத்துமதிப்பா சில கான்செப்ட், டெய்லி கூட்டி துடைக்கிற கான்செப்ட்ன்ட்டு அவங்கவுங்க அவங்கவுங்களுக்கு தெரிஞ்சதை போடுறாங்க. தெரியாத சில விஷயங்களை கத்துக்கிறதுக்காகவும் இன்ஃபர்மேஷனுக்காகவும் ஃபன்னா சில விஷயங்களை பண்றதுக்காகவும் இந்த யூடியூப்ஸ் வீடியோஸ் போட ஆரம்பிச்சு அது எங்க சீரியஸா எங்கேயோ போய்கிட்டு இருக்கு. இந்த அளவுக்கு இது சீரியஸா ஒர்க் பண்றது முக்கியமா என்னங்கிறத அவங்கவுங்க மனசாட்சிக்கு யோசிச்சுக்கோங்க. நான் உங்கள் லாவண்யா ராகவன்.